அவரை, பெல்ட் அவரை, ஊதா பார்டர் அவரை, பீர்க்கங்காய், பூசணிக்காய், பாவக்காய் இதெல்லாம் நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. சாதாரண தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். இதில் போட போகிறோம் விதைச்ச நம்ம ஊற வச்சதை. இப்போது நான் மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மண்ணை தாங்க போட்டிருக்கேன். செடி மண்ணை ஒரு லேயர் தூவிக்கோங்க. வெங்காயத்தூள் தூவிக்கிறோம். ஒரு கைப்பிடி மண் போட்டுக்கிறோம். இதில் இருக்க டேபிள் ரோஸு அந்த மாதிரி போட்டிருக்கோங்க. மண் தூவிக்கிறோம். இப்போ பூ கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ மண் போட்டுக்கிறோம். பூவை போட்டுட்டு மாதிரி அரைவாசிக்கு மேலே முக்கால்வாசிக்குள்ளே இப்படி ரப்பிக்கோங்க எல்லாத்தையும். காய்கறி வேஸ்டேஜ் எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோங்க. அப்படியே எல்லாம் மக்கிரோங்க. நம்ம இந்த மாதிரி போட்டிங்கன்னா மக்கிரும். ஊற வச்சதை வந்து நான் இதில் வைக்க போகிறேங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் நான் வைக்கிறேன். பாருங்க, எல்லாத்தையும் வச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சாச்சு. மண்ணை தூவிடலாம் எல்லாத்துலேயும். பாருங்க, எல்லாத்துலேயும் நான் மண்ணை தூவிட்டேன். இப்போ தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா தண்ணி குளிர தெளிச்சுக்கோங்க. நல்லான இடத்துல வச்சிடலாம். இதை அடுத்த ஸ்டேஜ் காமிக்கிறேன். நம்ம இதை பாருங்க, எல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. அவரைக்காய் இதெல்லாம் நம்ம போட்டது எல்லாம் இங்கே பாருங்க. பாருங்க, நம்ம போட்டது எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு. அவரைக்காயெல்லாம் பாருங்க எப்படி வச்சு வந்திருக்கு பாருங்க. இந்த தொட்டியில தான் நம்ம போட்டோம். வெண்டைக்காய் எல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. எல்லாம் இங்கே பாருங்க, வெண்டைக்காய் நம்ம போட்டது எல்லாம் பாருங்க முளைச்சிட்டு வருது பாருங்க. நான் இப்போ இந்த செடி அவரைக்காவை வந்து வேரோடு நான் எடுக்க போகிறேங்க. பாருங்க, பார்த்து எடுக்கணும். இந்த பாருங்க, வேரோடு நான் எடுத்துட்டேன் பாருங்க. கையை அணைச்சி இப்போது அடுத்ததும் எடுக்க போகிறேன். பார்த்து எடுக்கணுங்க, வேரோடு இருக்கும். கையை வச்சு பாருங்க, பொறுமையாக எடுக்கணும். இங்கே பாருங்க, எடுத்துட்டேன் வேரோட. இப்போ பெரிய தொட்டியில் வைக்க போகிறேங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி முளைச்சிட்டு வருது. இப்போ இந்த அவரைக்காய் செடியை நான் இது உள்ள இந்த இதில் வைக்க போகிறேங்க. பாருங்க, வச்சாச்சு. இன்னொன்று இதில் வைக்கிறேன். இந்த அவரைக்காவை ரெண்டு எடுத்ததில் இதில் இன்னொன்று வைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே வச்சாச்சு ஒன்று, இங்கே ஒன்று வச்சாச்சுங்க.
இங்கே பாருங்கள், அவரைக்காலாம் நான் எடுத்து வேறு தொட்டியில் மாற்றிட்டேன். அடுத்து பாருங்கள், பீர்க்கங்காய் பாருங்கள், எல்லாம் வந்திருக்கு. பீர்க்கங்காய், சொரக்காய் எல்லாம் பாருங்கள், எல்லாம் புதுசாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அவரைக்காய்லாம் பாருங்கள் வந்திருக்கு. இங்கே பீர்க்கான் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த பீர்க்கானை நான் வேரோடு எடுக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், வேரோடு எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்து எவ்வளோ முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், சொரக்காய் எல்லாம். இதை நான் ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனில் வைக்க போகிறேன். இந்த பீர்க்கானை வந்து இந்த வெண்டைக்காய் செடி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சிகப்பு வெண்டை வந்திருக்கு பாருங்கள், அதில் நான் வைக்க போகிறேங்க. வெண்டைக்காய் செடியில் இப்போ பள்ளம் தோண்டி இதில் நம்ம வைக்கிறோம் இந்த பீர்க்கானை. அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வச்சாச்சு. அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். பீர்க்கானை வந்து நம்ம எடுக்கிறோங்க வேரோட பார்த்து. இங்கே பாருங்கள், இப்படி நம்ம பொறுமையாக எடுக்கணுங்க. பாருங்கள், மண்ணோட எடுத்திருக்கேன் பீர்க்கானை. இப்போ இதில் நம்ம இதை வைக்கலாம். 25 ரைஸ் பேக்கில் இதில் பாருங்கள் வச்சாச்சு. அடுத்த ஸ்டேஜ் காமிக்கிறேன். சொரக்காய் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள், அவரைக்காய் எல்லாம் பாருங்கள். நாற்று எடுத்துட்ட பிறகு திரும்பி நான் போட்டது வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், வேரோட நான் எடுத்துட்டேன். இப்போ பெரிய தொட்டியில் இதெல்லாம் வைக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு முளைச்சதெல்லாம். பாருங்க, சொரக்காவும் எடுத்துடுறேன். எல்லாம் எடுத்தாச்சுங்க.